வணக்கம் நண்பர்களே, உங்களிடம் பேசிக்கொண்டிருப்பது உங்கள் நவகிரக மித்ரன் செல்வம். இன்று ஒரு ஜோதிட தகவலை நம்ம பார்க்கலாம். இன்றைக்கி நாம் பார்க்க இருக்கிறது, சூரியனுக்கு முன்னாடி ராசியில் புதன் இருந்தால் என்ன மாதிரி பலன் கொடுப்பாரு, சூரியனுக்கு பின்னாடி ராசியில் புதன் இருந்தால் என்ன மாதிரி பலன் கொடுப்பாரு அப்படிங்கிறத பற்றி தான் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். இதை தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி சில அடிப்படையான விஷயங்களை நம்ம புரிஞ்சுக்கணும். இப்போ பொதுவாக பார்த்தோம்னாக்கா ஜோதிடத்தில் ஒரு இது சொல்லுவாங்க, என்னன்னாக்கா விதியை பாரு, விதி கெட்டுருச்சுனாக்கா மதியை பாரு, மதியும் கெட்டுருச்சுனாக்கா கதியை பாரு அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த விதிங்கிறது என்னன்னாக்கா நம்மளுடைய ஜென்ம லக்னம், இதைத்தான் விதின்னு சொல்கிறாங்க. அந்த ஜென்ம லக்னமும் அந்த லக்னத்துக்கு அதிபதியாக ஒரு கிரகம் வரும் இல்லைங்களா, அதுவும் வலு குன்றி இருந்துட்டாங்கன்னா அப்போது நீங்கள் வந்து மதியை பாரு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. மதினாக்கா சந்திரன். சந்திரன் எந்த ராசியில் இருக்காரோ அந்த இடத்த லக்னமாக பாவிச்சுக்கிட்டு மற்ற இடங்கள்லாம் எப்படி சுப பலன்கள் அசுப பலன்கள் வளர்ச்சி வீழ்ச்சி இதெல்லாம் இருக்குன்னு பார்க்கலாம். ஓகேவா? இதுலேயும் இந்த சந்திர லக்னமும் வலு குறைஞ்சிச்சின்னு வச்சுங்களேன், அப்போ வேறு வழியே கிடையாது, கதியை தான் பார்க்கணும். கதின்னா என்ன? சூரியன். சூரியன் இருக்கிற இடத்த லக்னமாக பாவிச்சுக்கிட்டு மற்ற பாவங்கள் மூலமாக இவன் அனுபவிக்கக்கூடிய சுப பலன்கள் அசுப பலன்கள் இதையெல்லாம் பார்க்கணும் அப்படின்னு நம்ம முன்னோர்கள் சொல்லியிருக்கிறாங்க. அதில் இந்த புதனுக்கு வந்து, அதாவது புதனுக்கும் சூரியனுக்கும் வந்து நெருங்கிய ஒரு தொடர்பு இருக்குது. இயற்கையாகவே இவங்க ரெண்டு பேரும் நெருக்கமான நட்பு கிரகங்கள். அது மட்டும் இல்லாமல் இந்த சூரியன் ஆட்சி வீடாகவும் மூலத்திரிகோண வீடாகவும் இருக்கக்கூடிய சிம்மத்தில் சிம்மத்துக்கு தன அதிபதியாகவும் லாப அதிபதியாகவும் இந்த புத பகவான் வராரு. அதாவது பணத்தை கொடுக்குறவரும் அவர் தான், பணத்தை சேமிக்க வைக்கிறதும் அவர் தான். அதாவது லாபம் வர்றது, சேமிப்புங்கிறத விட லாபம் வர்றது. ஒரு தொழில் செய்கிறாங்க, ஒரு வேலை செய்கிறாங்க, அதன் மூலமாக லாபம் வர்றது, அதெல்லாமே வந்து கொடுக்கக்கூடியது இந்த புத பகவான் தான். அதனால் இந்த ரெண்டு பன்னிரெண்டு பதினொன்று கூடிய இந்த புதன் வந்து ரொம்ப முக்கியமாக பார்க்கப்படுகிறது. இப்போ இந்த புதனும் சூரியனும் சேரும்போது அந்த புதாதித்ய யோகம் அப்படிங்கிற அமைப்பெல்லாம் வருகிறது. ஓகேங்களா? இப்போது ஒரு உதாரணத்து மூலமாக நம்ம பார்க்கலாம். இப்போ ரிஷபத்தில் வந்து சூரியன் இருக்காருன்னு வச்சுப்போம். அந்த ரிஷபத்துக்கு முன் ராசி அது வந்து மிதுனமாக வரும். அந்த மிதுனத்தில் புதன் இருக்கிறாருன்னு வச்சுங்க. அப்போ என்ன ஆகுனாக்கா இந்த ஜாதகன் வந்து நீதிமானாக இருப்பான், தர்மவானாக இருப்பான், புண்ணியசீலனாக இருப்பான், அதே மாதிரி நிறைய பேருக்கு போய் உதவிகள் செய்வான் அப்படின்லாம் சொல்லப்படுகிறது. அதே மாதிரி தான் கற்றுக்கொண்ட விஷயங்களை வந்து அடுத்தவங்களுக்கு போதிப்பான், சொல்லிக் கொடுப்பான், அந்த மாதிரிலாம் சொல்லப்படுகிறது. ஆனால் இதில் மைனஸ் என்னென்னா, அவன் வந்து வசதி வாய்ப்பு குறைவானவனாக இருப்பான், அவங்ககிட்ட பணம் தட்டுப்பாடு இருக்கும், வாழ்க்கையில் இந்த பொருளை சேர்க்கறதுக்கும் பணத்தை சேர்க்கறதுக்கும் அவன் கொஞ்சம் கஷ்டப்படுபவனாக இருப்பான் அப்படின்னு தான் நாம் எடுத்துக்கணும்.
இப்போது சூரியனுக்கு பின் ராசியில், இப்போது நம்ம உதாரணத்துக்கு என்ன சொன்னோம், ரிஷபத்தில் இருக்கிறதாக சொல்லிட்டோம். பின் ராசின்னு பார்த்தீங்கன்னாக்கா மேஷம். இந்த மேஷத்தில் வந்து புதன் இருக்கிறாரு அப்படின்னாக்கா இந்த ஜாதகனுக்கு பார்த்தீங்கன்னா நீங்கள் அவன் வந்து நிறைய பண வசதி இருக்கும். நிறைய பணம் இல்லைனாலும் ஓரளவு பொருளாதாரத்தில் அவன் தன்னிறைவு பெற்றவனாக இருப்பான். அடுத்து வந்து அவனுக்கு பேரும் புகழும் இருக்கும். நாலு பேருக்கு மத்தியில் பார்த்திங்கன்னா அவனுக்கு ஒரு மரியாதை இருக்கும். அதே மாதிரி இவனுக்கு நல்ல புத்திசாலித்தனமும் இருக்கும். இப்படி நிறைய விஷயங்கள் வந்து இந்த சூரியனுக்கு பின்னாடி இருக்கக்கூடிய புதன் வந்து சுப பலன்களாக வாரி வழங்குறாரு. சரிங்களா? இப்போது இந்த அமைப்பு வந்து இதை வச்சு பார்த்தாக்கா இதில் பாருங்கள், முன் ராசி பின் ராசின்னு சொன்னோம் இல்லைங்களா? அதே மாதிரி முன் நட்சத்திரம் பின் நட்சத்திரத்தை கூட நாம் எடுத்து பார்க்கலாம். இப்போ உதாரணத்துக்கு அதே ரிஷபத்தில் ரோகிணி நட்சத்திரத்தில் சூரியன் இருக்காருன்னு வச்சுப்போம். அதே ரிஷப ராசியில் மிருக சீரிட நட்சத்திரத்தில் புதன் இருக்கிறாருன்னு வச்சுங்க. அப்போ வந்து அந்த புதன் வந்து சூரியனுக்கு முன்னாடி போகிறார். அப்போ நாம் அந்த சொன்ன பார்த்தீங்களா, அந்த பணத்துக்கு கஷ்டப்படுவாங்க, புண்ணியசீலனாக இருப்பாங்க, தர்மவனாக இருப்பாங்கன்னு சொன்னோம் இல்லைங்களா? அதெல்லாம் வந்து அங்கே பொருந்தும். அதே ரிஷபத்தில் பின்னாடி கிருத்திகை நட்சத்திரத்தில் புதன் இருக்கிறாருன்னு வச்சுங்க. ஏன்னா ரோகிணியில் வந்து சூரியன் இருக்கிறதாக நம்ம சொல்லியிருக்கோம். அதற்கு பின்னாடி நட்சத்திரம் பார்க்கும்போது கிருத்திகை நட்சத்திரத்தில் புதன் இருக்கிறாருன்னு வச்சுங்க. அப்போ அவங்களுக்கு பார்த்திங்கனாக்கா வசதி வாய்ப்பு, பண வாய்ப்பு, பேர், புகழ், கீர்த்தி இந்த விஷயங்கள்லாம் வந்து அவங்களுக்கு நிறைஞ்சிருக்குன்னே நாம் எடுத்துக்கலாம். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் என்று நம்புகிறேன். மீண்டும் நல்லதொரு பதிவில் உங்களை எல்லாம் சந்திக்கிறேன். அதுவரை நன்றி கூறி விடைபெறுவது உங்கள் நவகிரக மித்ரன் செல்வம். வணக்கம்.